இன்றைக்கி H R P kitchen and tips சேனலில் நம்ம வந்து தயிர் சேமியா எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக செய்யக்கூடிய சேமியா தான், ஆனால் அதில் தயிர் ஆட் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு ப தயிர் வந்து நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. கெட்டி தயிராக எடுத்துருக்கிறேன். அது மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். காரத்துக்கேற்ற பச்சை மிளகா, இஞ்சி, தாளிப்புக்கு தேவையான கடலப்பருப்பு, உளுந்து, கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் வந்து கடலப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா இது செவக்கிற வரைக்கும் வந்து வறுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய், கடலப்பருப்பு, உளுந்தெல்லாம் ஓரளவு நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது நல்லா நிறம் மாறினோடனே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனியன்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் சால்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து தயிர் சேமியா பண்ணும்போது தண்ணி கம்மியாக தான் ஆட் பண்ணணும். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம அந்த சேமியாலாம் ஆட் பண்ணிடலாம். இது ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போது இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துடலாம்.
இது நல்லா அழுத்தி விடுங்க. தண்ணி முழுகிற அளவு இருந்தால் போதும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா வந்து தண்ணியே இல்லாமல் ஆகிற நிலமையில நம்ம தயிர் ஆட் பண்ணணும். இது நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். சேமியா வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம வச்சிருக்கிற தயிரை வந்து ஊற்றி கலக்கிடலாம். இப்போது நம்ம சேர்த்து வச்சுருக்கிற தயிரை போட்டு இதை நல்லா கலக்கிடலாம். வச்சுருக்கிற கொத்தமல்லி எல்லாமே தூவியாச்சு. சூப்பரான தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.